சொல்லு காயத்ரி.
அப்புறம் எல்லாம் நான் சொன்ன மாதிரியே தானே போயிட்டு இருக்கு.
நீ என்ன சொன்னியோ அது பக்கவா நடந்துகிட்டு இருக்கு. நீ ஒரி பண்ணிக்க தேவையே இல்லை காயத்ரி.
முதல்ல thanks, நான் இந்த ஹெல்ப்ப கேட்டதும் அதை செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்காக.
ஒத்துக்கிற அளவுக்கு ஒரு தொகையை கொடுத்ததுக்கு அப்புறம் மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு மனசு வருமா சொல்லு? அதுவும் இல்லாம நாம ரெண்டு பேரும் பழைய சிநேகிதர்கள். அந்த நட்புக்கு நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி?
அப்புறம் என்ன சொல்றான் அர்ஜுன்? அவங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு நீங்க சொன்னோன்னே நம்பிட்டானா?
அதை எப்படி நம்பாம இருப்பான்? ஆன்ஜியோ பண்ணணும், சர்ஜரி பண்ணணும்னு நான் தான் நல்லா பயமுறுத்திட்டேனே. காலை கட்டி போட்ட மாதிரியே ஹாஸ்பிட்டலையே கிடக்குறான்.
சிஸ்டர், இங்க டாக்டர் ரகுநாத் எங்க இருக்காங்க?
அந்த ரூம்ல போய் பாருங்க.
அந்த ரூமா? Thanks சிஸ்டர்.
ம்.
நீ சொன்ன மாதிரியே இன்னும் ஒரு நாள் அவனை ஹாஸ்பிட்டலே ஹோல்ட் பண்ணி வச்சிடுறேன். வேணும்னா சொல்லு, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு ஒரு வாரத்துக்கு அவனை இங்கேயே வச்சிடவா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. நாளைக்கு எனக்கு தேவையான ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டுக்கு வந்துரும். அது வரைக்கும் அவன் அங்கேயே இருந்தா மட்டும் போதும்.
அதுக்கு என்ன காயத்ரி, தாராளமா இருக்க வச்சிடலாம். Don't worry.
அக்கா, அப்படியே சரிதாவை கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண வேண்டாம்னு சொல்லுக்கா. ஓவரா நடிச்சு அவங்களே அர்ஜுன் கிட்ட காட்டி கொடுத்துட போறாங்க.
ஆமா ஆமா, சரிதாவையும் கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையா இருக்க சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் டிராமான்னு அர்ஜுனுக்கு கொஞ்சம் கூட டவுட் வந்தாலும் சிக்கல் நமக்கு தான்.
பார்த்த வரைக்கும் அந்த சரிதா கொஞ்சம் ஓவர் ரியாக்ஷன் தான் பண்றா. பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். சரி காயத்ரி, நான் அப்புறமா பேசுறேன்.
யார்கிட்ட சார் பேசிட்டு இருந்தீங்க?
அது ஏன் அர்ஜுன் கேட்குற?
இல்ல, காயத்ரின்னு சொன்னீங்களே, மஞ்சுவோட அக்கா கிட்டயா பேசிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு அவங்கள முன்னாடியே தெரியுமா?
காயத்ரியா உங்க ரிலேஷனா? ஆச்சரியமா இருக்கு அர்ஜுன். என் ஒய்ஃபு பேரும் காயத்ரி தான். அவ கூட தான் நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஓ ரிலேஷன்கிட்ட நான் என்னப்பா பேச போறேன்? சரி, நீ எதுக்கு வந்த?
அம்மாவுக்கு ஆன்ஜியோ பண்றதா சொல்லியிருந்தீங்களே, அது எப்ப பண்ண போறீங்கன்னு கேட்க தான் வந்தேன்.
அது விஷயமா தான்பா சீனியர் டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீ போய் அம்மா கூட இரு. இந்த மாதிரி நேரத்தில் நீ அவங்க கூட இருந்தா தான் அவங்க தைரியமா இருப்பாங்க. போப்பா போ.
Okay doctor.
என்ன பவி, பார்க்க வந்தது யாரு? அர்ஜுனா? என்ன சொன்னாரு?
வந்தது அர்ஜுன் இல்ல, அவன் வேற ஒரு வேலையா லாக் ஆயிட்டான். அதனால உடனடியா நானும் இந்த ஜெயில இருந்து வெளியே போயாகணும். எதுக்கு மேலேயும் நான் இங்க இருந்தா கண்டிப்பா நான் இந்த ஜெயில இருந்து வெளியே வரவே முடியாது. அதனாலதான் நான் உடனடியா ஜெயில இருந்து வெளியே போயே ஆகணும். அர்ஜுன அந்த ஜேபிய கண்டுபிடிக்கிறதுக்கு அனுப்பி வச்சாகணும்.
எப்படி பவி உன்னால வெளியில போக முடியும்? இந்த சினிமால வர மாதிரி கம்பியை வளைச்சு செவத்துல ஓட்ட போட்டு தப்பிச்சிடலான்னு யோசிக்கிறியா?
இல்லக்கா, அதெல்லாம் முட்டாள்தனமான காரியம். நான் அந்த மாதிரி தப்பெல்லாம் கண்டிப்பா பண்ண மாட்டேன். ஆனா நான் இப்பவே கண்டிப்பா இங்கிருந்து போயாகணும்.
என்ன பவி, உனக்கு மூளை ஏதாவது குழம்பி போயிடுச்சா? போலீஸ் காவலை மீறி உன்னால எப்படி இங்கிருந்து தப்பிச்சு போக முடியும்?
முடியும், முடியணும். போலீஸ் காவலோடவே நான் இங்கிருந்து போய் காட்டுறேன்.
ஏ பவி, என்ன பண்ற? ஏன் பவித்ரா இப்படி பண்ற? வேணாம் பவித்ரா, விட்டு வேணாம். சொன்ன கேளு, உன் தலையில இருந்து ரத்தம் வருது.
விடுங்கக்கா.
ஐயோ சொன்ன கேளு, விடு. ஐயோ பவித்ரா சொன்ன கேளு, வேணாம் வேணாம் பவித்ரா.
நீங்க கத்துங்க, கத்துங்க, நீங்க கத்துங்கக்கா.
ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணுது?
அப்பதான் யாராச்சும் வருவாங்க, கதவை திறப்பாங்க.
ஓ ஐயோ, யாராச்சும் வாங்களே, இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்க போறா, யாராச்சும் வாங்களே. வாரன் வாரன் வாரனம்மா வாங்க.
கடவுளே, இந்த பொண்ணு தான் உயிரையே பணயமா வச்சு இதுல இருந்து தன்னை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறா. அவளுக்கு எதுவும் ஆயிடாம பாத்துக்கோமா.
பவித்ரா, பவித்ரா, கேக்குதா உங்களுக்கு? பவித்ரா, ஸ்ட்ரிக்சர்ஸ் போட்டிருக்கோம் உங்களுக்கு, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மற்றதை உங்கள் வார்டன் கிட்ட நான் பேசிக்கிறேன். சிஸ்டர், இவங்களுக்கு அந்த டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருங்க.
Okay doctor.
ஹாஃப் அன் அவர் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க.
Okay.
Okay, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. Okay
Okay doctor.
Nurse, doctor வராங்களா?
ஆ வராங்க.
ஓ, வராரா? என்ன டாக்டர், ஒன்னும் பிரச்சனை இல்லையே? அந்த பொண்ணு பொழைச்சிக்கிச்சுல?
yeah, she is all right. Stitches போட்டிருக்கோம், ப்ளீடிங்கும் கண்ட்ரோல் பண்ணியாச்சு.
அப்படின்னா அந்த பொண்ணை கூட்டு போலாமா டாக்டர்?
நோ நோ, அவங்க கண்டிப்பாக ஒன் டே அப்சர்வேஷனில் இருந்தாகணும்.
நாளைக்கு அந்த பொண்ணுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு டாக்டர், கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்.
புரியுதுங்க, ஆனால் அடிபட்டிருக்கிறது தலையில. டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கப்புறம் ரிஸ்க் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு தானே ஜட்ஜ்மெண்ட். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
போலீஸ் வேலைக்கு என்னைக்கு சேர்ந்தமோ ஒரு நாள் கூட நிம்மதியாவே இருக்க முடியலல்ல. வா, போய் டீயாச்சும் சாப்பிட்டு வரலாம்.
சரிடா, என்னன்னு பாரு. நான் கேட்டதை மறந்துடாத, ரொம்ப முக்கியம்டா. கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க பாரு. ஆ பவ்யா, ஹே பவி, நீ என்ன பண்ற இங்க?
ஏ அமைதியா பேசு. வெளியே போலீஸ் யாரும் இல்லையா?
யாருமே இல்லையே. ஆமா, என்னாச்சு? அடிபட்டுருச்சா என்ன தலையில?
ஆமா.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நம்ம ஃபேமிலிக்கு டைமே சரியில்லைன்னு. இதே ஹாஸ்பிட்டல்ல தான் அத்தை ஹார்ட் அட்டாக்னு அட்மிட் ஆயிருக்காங்க. இதே ஹாஸ்பிட்டலுக்கு உன்னையும் இப்ப ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ தெரியல.
கூட்டிட்டு வரல நந்து, நான் தான் கூட்டிட்டு வர வச்சேன்.
என்ன சொல்ற பவி?
ஆமா. ஒருவேளை அர்ஜுனை எந்த ஸ்டெப்பும் எடுக்க விடாம தடுக்கிறதுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டல் டிராமானா அதை இங்கிருந்தே காலி பண்ணணும்னு தான் நான் இங்க பிளான் பண்ணி அட்மிட் ஆகியிருக்கேன். நான் இங்க இருக்கிற வரைக்கும் யாராலையும் அர்ஜுனை தடுத்து வைக்க முடியாது. நீ முதல்ல போய் அர்ஜுன் கிட்ட நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயத்த சொல்லு. போ.
சரி Pavi.
Doctor, may I come in?
Yes, come in.
சொல்லுங்க டாக்டர், வர சொல்லியிருந்தீங்க.
உட்கார் அர்ஜுன். உங்க அம்மாவோட பிளட் டெஸ்ட், ECG எல்லா ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஆஞ்சியோ தான்.
சரிங்க டாக்டர்.
அதோட ரிசல்ட் என்னங்கிறத பார்த்துட்டு ஸ்டண்ட் வச்சுக்கலாமா இல்லை பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கலாமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். உனக்கு ஓகே தானே?
Okay doctor. அப்படின்னா ஆஞ்சியோ முடிஞ்சதும் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிக்கலாமா?
என்ன விளையாடுறியா? கண்டிப்பா அவங்க 2 நாளாவது கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் இருந்தே ஆகணும். என்ன அர்ஜுன், உங்க அம்மா ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. நீ எப்போ இங்கிருந்து போகணுன்றதுலயே இருக்கிய, நல்லாவா இருக்கு?
புரியுது டாக்டர், இது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். ஆனால் இதோட பெரிய பிரச்சனை என் மண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு.
அது எதுவா வேணாலும் இருக்கட்டும்பா. இந்த நிலைமையில நீ உங்க அம்மாவோட இருக்க வேண்டியது பெட்டர். ஆஞ்சியோன்றது சாதாரண விஷயம் இல்லை, அதுவும் ஒரு சர்ஜரி தான். இந்த மாதிரியான சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடி பேஷண்ட்டு எந்த பயம் இல்லாம தைரியமா இருக்கணும், அதான் முக்கியம். இப்போ உங்க அம்மா தைரியமா இருக்கணும்னா அது நீ கூட இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதனால தான் சொல்றேன், சர்ஜரி முடிஞ்சு அவங்க ஸ்டேபிள் ஆகிற வரைக்கும் நீ இங்கேயே இரு. வேற எதுவா இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கப்பா.
என்ன சரிதா, நெஞ்சு வலியெல்லாம் எப்படி இருக்கு?
அட நீங்க வேற, இப்பதான் என் வயித்துலயே பாலை வாத்த மாதிரி இருக்கு. இதுல எனக்கு என்ன நெஞ்சு வலி?
என்ன சரிதா அத்த குரல் மாதிரி கேக்குது?
எப்படியோ நீங்க சொன்ன மாதிரி வீட்ல உள்ள எல்லாரையும் கோவிலுக்கு அனுப்பி வச்சுட்டு நானும் நெஞ்சு வலின்னு இங்க வந்து படுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் அந்த பவித்ரா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல அத்தை.
வாய்ப்பே இல்ல சரிதா. அவளே ஜெயில இருக்கிறப்போ அவளுக்குன்னு ஹெல்ப் பண்ண இருக்கிற ஒரே ஒரு ஆள் அர்ஜுன் மட்டும்தான். அவனையும் உன் கூட லாக் பண்ணியாச்சுல்ல. அந்த ஜேபிய வச்சுதான் பவிய காப்பாத்த முடியும். ஆனா நான் தான் ஏகப்பட்ட காசை கொடுத்து அவனையும் அவன் குடும்பத்தையும் நம்ம பக்கம் வச்சிருக்கேனே. அப்புறம் என்ன, நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
ஐயோ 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 ஐயோ, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு அத்தை.
சந்தோஷப்படுறதோட அர்ஜுனுக்கு சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ. அவனை இங்கே இருக்க சொல்லி ரொம்பவும் நீ அழுத்தினாலும் அர்ஜுனுக்கு டவுட் வரும். பார்த்து நடந்துக்கோ.
ஆ சரிங்கத்த சரிங்கத்த.
ம் அத்தை, என்னத்த உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, ஆனா இவ்ளோ சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ, இதோ எனக்கு நெஞ்சு வலிதான். இதோ இப்ப கூட லைட்டா இங்க வலிக்குது. அம்மா.
அத்தை, ஹார்ட் லெஃப்ட்ல இருக்கு, ரைட்ல கை வச்சுக்கிட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பிளான் போட்டு தராங்களே அவங்க இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தரவே இல்லையா? அப்படி என்னத்த உங்களுக்கு என் மேல வன்மம்? என்ன ஜெயிலே வைக்கணும்னு பெத்த பையன் கிட்டயே நெஞ்சு வலின்னு இப்படி நடிச்சிட்டு இருக்கீங்க. இது மட்டும் அர்ஜுனுக்கு தெரிஞ்சா அவன் உங்களை பத்தி என்ன நினைப்பான்னு சொல்லுங்க. ஆனா பயப்படாதீங்க, நான் உங்களை காட்டிலாம் கொடுக்க மாட்டேன். அப்படி காட்டி கொடுத்தா அர்ஜுன் உங்களை அடியோட வெறுத்துருவான். காயத்ரி கூட சேர்ந்து கூட்டு சதி பண்றீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவன் எந்த முடிவுக்கும் போயிடுவான். நான் ஆசைப்படுறது உங்களை காட்டி கொடுத்து கலங்கப்படுத்தி ஜெயிக்கணும்னு இல்லாத, உங்க மனசுல எனக்குன்னு ஒரு இடம் கிடைக்க என் மேல உள்ள வெறுப்ப போக்கணும்.
அது மட்டுமே போதும் அத்தை, அது மட்டும் போதும். அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் என் வீட்டு மருமக இவ கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, இதே வாயால இவதான் என் வீட்டு மருமகன்னு நீங்க சொல்லணும், சொல்ல வெப்ப. மறுபடியும் சொல்றேன் அத்தை, அர்ஜுன் கிட்ட உங்களை பத்தி நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா இதே மாதிரி இதுக்கப்புறமாவது நீங்க அந்த காயத்ரியோட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்ம குடும்பத்துக்கே கெட்டது பண்றத பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ பெரிய தப்பானவங்கன்னு உங்களுக்கும் நல்லாவே தெரியும்.
நீ பாட்டுக்கு உங்க சொந்தக்காரவங்க யாரையாவது அவங்க கூட வச்சுட்டு எங்கேயாவது போயிட போற. அவங்க சொந்த பையன் கூட இருக்கிறத விட வேற எதுவுமே அவங்களுக்கு தைரியத்தை தராது. சரியா?
ம், சரிங்க டாக்டர்.
ஓகே, நான் ஆஞ்சியோவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிடுறேன். சர்ஜரி முடிகிற வரைக்கும் நம்பிக்கையோட வெயிட் பண்ணு. அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. போப்பா.
Okay doctor.
Hey Arjun, doctor என்ன சொன்னாங்க?
அம்மாவுக்கு ஆஞ்சியோ பண்ண போறாங்களா? என்னை எங்கேயும் போகாம ஹாஸ்பிட்டல்லே இருக்க சொன்னாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், பவியும் இதே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா.
என்னடா சொல்ற?
பவி உன்னை உடனே உன்னை கூட்டிட்டு வர சொன்னா வா.
இப்ப எங்கடா இருக்கா பவி?
அத்தா இருக்காங்கல்ல, அந்த வார்டுக்கு தான் பவிய ஷிஃப்ட் பண்ண போறாங்க போல இருக்கு. அவ தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னா.
சரி வாடா போலாம்.
வா.
பவி, என்ன பவி இதெல்லாம்?
அதை விடு அர்ஜுன், இதெல்லாம் சாதாரண அடிதான், சரியாயிடும். அத்தைக்கு தான் ஹார்ட் அட்டாக் ஆமே, அத பத்தி தான் ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தோம். ஆனா அத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுதான் அர்ஜுன். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே இல்ல, கண்டிப்பா சரியாயிடுவாங்க. என்னத்த அர்ஜுன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வா வா.
ஐயோ, எதுக்கு தனியா கூட்டிட்டு போறா? நம்ம கிட்ட காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாளோ?
என்ன பவி, நீ இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இங்க வரணுமா என்ன? அடிப்பட்டத்துல உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது?
ஷோ, அத பத்தி யோசிக்கிறதுக்கு இப்ப டைம் இல்ல அர்ஜுன். நீ முதல்ல போய் ஜேபியை கண்டுபிடிக்கணும், அப்பதான் இந்த கேஸ சால்வ் பண்ண முடியும்.
புரியுது பவி, அதுக்காக கிளம்புறப்பதான் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு.
நீ சொல்ற மாதிரி இப்ப நான் அவனை தேடி கிளம்பினாலும் எப்படி அவனை பிடிக்க போறேனே எனக்கு தெரியல.
நீ எதுக்காக அவனை பிடிக்கணும்? அவனையே உன்னை தேடி வர வைக்கலாம்ல.
அது எப்படி முடியும்?
அர்ஜுன், ஜேபி இறந்துட்டதா அவனும் அவன் அப்பா அம்மாவும் எதுக்காக நடிக்கிறாங்க? நம்ம மேல அவங்களுக்கு ஏதாச்சும் பகை இருக்கா என்ன?
அப்படி எதுவும் இல்லையே.
ஆமா, அப்படின்னா அவங்க இதை செய்யறது வெறும் காசுக்காக தான். யாரோ காசு கொடுத்து இதை செய்ய சொல்றாங்க, அவங்களும் செய்யறாங்க.
யாரோ இல்ல, காயத்ரி அவங்க தான்.
சரி, அப்படியே இருக்கட்டும். அப்ப காசுதான் இதை செய்ய வைக்குதுன்னா அதை விட அதிகமா நம்ம கொடுத்தா அவங்க நம்ம சொல்றதையும் செய்வாங்கல்ல.
ஆமா பவி, இதை நான் யோசிக்கவே இல்லையே. நான் உடனே அவன் அப்பா அம்மாவை பார்த்து அதை விட அதிகமா காசு தரேன்னு சொல்லி அவங்கள நம்ம பக்கம் கொண்டு வந்துடுறேன்.
ஆனா அது அவ்வளவு ஈஸி இல்ல அர்ஜுன். கண்டிப்பா அவங்க ஒத்துக்காம இருக்கதான் வாய்ப்பு அதிகமா இருக்கும். நீ தான் எப்படியாவது பணத்தாசைய காமிச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும்.
பண்ணிடுற பவி, நான் சொன்ன மாதிரியே நாளைக்கு கோர்ட்ல அந்த ஜேபி உயிரோட வந்து சாட்சி சொல்லுவான். நான் இப்பவே கிளம்புறேன்
ம். ஏ,
பவி. ஆனா அம்மாவுக்கு சர்ஜரி இருக்குன்னு டாக்டர் வேற சொல்லியிருக்காரே.
அதுக்கு என்ன, நான் நந்தெல்லாம் கூட இருந்து பாத்துக்க போறோம். நீ அத்தை கிட்ட சொல்லிட்டு கிளம்பு வா.
சொல்லிட்டு கிளம்புனா என்னன்னு சொல்றது?
ஐயோ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வா அர்ஜுன், வா வா.
மா, நான் உடனே கிளம்புறேன். பவியும் நந்துவும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க.
ஏய், என்னடா சொல்ற? கிளம்புறியா?
ம்,
என்ன பேசிட்டு இருக்க அர்ஜுன்? கொஞ்ச நேரத்துல எனக்கு ஆபரேஷன்னு சொல்லிருக்காங்க. எனக்கு பயமா இருக்குடா, நீ எங்கேயும் போக வேண்டாம்.
அத்தை அத்தை, அர்ஜுன் ஒன்னும் சும்மா வெளியே போல. உங்க ஆபரேஷனுக்கு தேவையான ஒரு மருந்து இல்லையா, அத கொண்டு வரதான் போறான்.
என்ன, இந்த ஹாஸ்பிட்டல்ல மருந்து இல்லையா?
ஆமா அத்தை, அது ரொம்ப ஸ்பெஷலான மருந்தா. இந்த மருந்து கொடுக்காம ஆபரேஷன் பண்ணா உயிருக்கே ரிஸ்க்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
ஐயோ, உயிருக்கே ஆபத்துனா கண்டிப்பா மருந்து வாங்கிட்டு வரணுமே.
அப்போ அந்த மருந்தை நந்து போய் வாங்கிட்டு வரட்டும். நந்து, நீ போ.
போற இடத்துல ஏதாச்சும் சினிமா கதையை யோசிச்சுக்கிட்டு மருந்தை மாத்தி வாங்கிட்டு வந்துட்டானா என்னத்த பண்றது? அர்ஜுன் தான் தெளிவான ஆளு, அவன் போறதுதான் அத்தை கரெக்டா இருக்கும்.
அதான் எல்லாரும் கூட இருக்காங்களே, நான் போயிட்டு வந்துடுறேம்மா. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நந்து, பவி, பாத்துக்கோங்க அம்மாவை.
ஆ ம் சரி அர்ஜுன்.
நான் வரேன்.
எமகாதகி என் பிள்ளைய என்னென்னமோ பேசி அனுப்பி வச்சுட்டாளே. எப்படியாவது விஷயத்த காயத்ரி அத்தை கிட்ட சொல்லிடணும். அவங்கதான் அர்ஜுனை தடுக்க முடியும்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல.